எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika Angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன பதிவுகளையும் உங்களால் பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வளர்ப்பிறை சஷ்டி. சஷ்டியில் நாம் என்ன பூஜை எப்படி நம்ம வணங்கணும், எத்தனை முறை சுற்றணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், அப்புறமா எத்தனை முறை நம்ம வந்து கோவிலை சுற்றணும், என்ன வந்து முருகருக்கு மாலையாக போடணும், என்ன பூ கொடுக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 மாதம்தான் ஆகுது. இருந்தாலும் நான் வந்து முருகரை பற்றி பேசுனது தான் ரொம்ப அதிகம் இந்த வீடியோங்களில். அதனால் என்னோடய வீடியோங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து அழுத்திட்டு அப்புறமா என்னோடய வீடியோவை பாருங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் கடன் அடையவும், நம்மளோட வாழ்க்கையில் நாம் வந்து மேலும் மேலும் மேன்மை அடையவும், சகல சௌபாக்கியங்களும் பெறவும் தான் நான் வந்து இந்த வீடியோங்களை நான் வந்து ஒன்று ஒன்றா தேர்ந்தெடுத்து உங்களுக்காக நான் வந்து போடுறேன். இந்த வீடியோங்கள்லாம் பார்த்து மட்டும் இருக்காமல் நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றையும் வந்து செய்யுங்க. செஞ்சு நீங்கள் வந்து பயன்பெறுங்க. நீங்கள் வந்து என்னோடய வீடியோவை பார்த்து பயன்பெற்றதை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் வந்து அதுக்கு அடுத்த வீடியோங்களை வந்து எனக்கு போடுறதுக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சஷ்டியை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒன்று சொல்ல போகிறேன். அதை வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சஷ்டி பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக வந்து அதிகமாக வந்து நம்ம எதுக்காக வேண்டணும்னு பார்த்திங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க, குழந்த வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சஷ்டி பூஜையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி வேண்டணும்னா நம்மளுக்கு வந்து குழந்தை வரத்தை வந்து முருகப்பெருமான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்களும் நம்ம முருகப்பெருமானை இந்த சஷ்டி நாளில் நம்ம வழிபட்டோம்னா நம்மளுக்கு வந்து கடன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து விடுபடுறதை பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நலன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்குறது, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இது மாதிரி நலன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம முருகப்பெருமானை நம்பி நம்ம வணங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இடம் வாங்குகிற வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நலத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுவும் வந்து சீக்கிரமாக வந்து விடுபடும். இந்த மாதிரி பிரச்சனைக்கும் நம்ம வந்து முருகப்பெருமானை சஷ்டி தினங்களில் மாதம் மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறையில் தான் வேண்டணும். இதை மாதிரி பிரச்சனைக்கு வளர்ப்பிறையில் வேண்டிக்கோங்க.
நம்ம வளர்பிறை சஷ்டியில் வந்து காலையிலேயே எழுந்து காலையிலேயே வந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையிலையும் இருக்கக்கூடிய முருகர் சிலைக்கோ இல்லை முருகர் படத்துக்கோ, முருகர் சிலை வச்சுருக்கிறவங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். ஒரு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இது மாதிரி பொருட்களை வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி நம்ம முருகப்பெருமானை வேண்டுறது ரொம்ப நல்லது. படம் மட்டும் தான் வச்சுருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா படத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா பூவெலாம் நிறைய போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் எப்போவுமே நீங்கள் வந்து வெத்தலை தீபம் இது மாதிரி அந்த ஸ்டார் அந்த போட்டு சரவண பவன் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் ஒரு ஒரு விளக்கு 6 விளக்கு வச்சு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த பழக்கம் இல்லாதவங்க ஒரே ஒரு வெத்தலை கூட வச்சு அதுக்கு மேலே ஒரே ஒரு தீபம் கூட வச்சு ஏற்றலாம். இது மாதிரி செய்யுங்க. வீட்டில் கோவிலுக்கு போயிட்டு செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு வழிபடணும்னு நினைக்கிறவங்க கோவிலில் போயிட்டு நம்ம வந்து முருகப்பெருமானை மனதார நினச்சி கோவில்லையும் வந்து 6 தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. 6 நெய் தீபம் ஏற்றிட்டு 6 முறை முருகப்பெருமான் கோவிலை வந்து வலம் வரணும். அதுக்கப்புறம் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவ்வரளி மலரை வந்து வாங்கி நம்ம கைகளால் கொடுக்குறதும் நம்ம கைகளால் கட்டி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதும் ரொம்ப நல்லது. இதை மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்கிறது நல்லது. இது மாதிரி வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி தினத்தில் இதை மாதிரி செஞ்சு வழிபடுறதும் ரொம்ப நல்லது. இது மாதிரி செய்யுங்க. தொடர்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பிரச்சனையை மட்டும் சொல்லிவிட்டு சும்மா நானும் கோவிலுக்கு போனேன், நான் முருகர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு செஞ்சிருவார் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து மனமுருகி வேண்டணும். முருகன்கிட்ட கண் கலங்கி மனமுருகி எனக்கு இது நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக நீங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட நியாயமான கோரிக்கையை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் நடத்தி வைப்பாங்க. அப்புறமா நம்ம கோவிலுக்கு போயிட்டு அங்கே பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். நம்ம வீட்லேயே நீங்கள் ஈவினிங் வந்து வழிபடுறீங்கன்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் வந்து மாவிளக்கு 6 போடுங்க. இல்லைனா வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. இல்லை 6 வெத்தலை வச்சு ஒரே ஒரு தீபத்தை கூட நெய் விளக்கு நடுவில் வச்சு ஏற்றலாம். இப்படியும் செய்யலாம். முருகருக்கு வந்து 3 விதமாக விளக்கு ஏற்றலாம். அது உங்கள் விருப்பம்தான். நீங்கள் தொடர்ந்து எப்படி செய்வீங்களோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க. அதை மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. 6 வெத்தலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. 6 வெத்தலையே ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லது தான். இதை மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு தாம்பூல தட்டில் வந்து ஒரு வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலைக்கு மேலே கொஞ்சமாக துவரம் பருப்பு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாய் நாணயம் அந்த காயின் வந்து ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் சுக்கு ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த 5 பொருளையும் ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு இதை நம்ம விளக்கேற்றுற டைமுக்கு நம்ம முருகப்பெருமான் காலடியில் வச்சு நம்ம வந்து வேண்டுதல் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து வேண்டிக்கோங்க.
இந்த வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு எந்த டைமில் வேணால் செய்யலாம். நான் உங்களுக்கு வந்து சுக்கிர ஓரை சொல்லக்கூடிய 8 to 9 இந்த டைமில் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைமில் கூட செய்யுங்க. இல்லை முடியாத பட்சம் நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே விளக்கேற்றுற டைமில் கூட நீங்கள் செஞ்சு இதை மாதிரி வச்சுக்கோங்க. சுக்கு மஞ்சளை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. 1 ரூபா நாணயம் வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த துவரம் பருப்பை வந்து காக்கா குருவிக்கு போட்டுருங்க. வெத்தலையை வந்து கால் படாத இடத்துல போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு பூ மேலே வச்சுக்கலாம். பூ வந்து நம்ம முருகப்பெருமான்கிட்டே இருக்கட்டும். மறுநாள் காஞ்சவனே கூட நீங்கள் எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான். இதை மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு தீபம். துவரம் பருப்பை வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் இல்லை ஒரு கண்ணாடி பவுலில், பீங்கான் பவுலில் அது மாதிரி கொஞ்சமாக கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஒரு அகலில் நெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் 1 ரூபாய் காயினை வச்சுட்டு ஏற்றுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம வந்து பணம் வைக்கிற இடத்துலையோ நம்ம பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம். இந்த துவரம் பருப்பை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மாதிரி செய்கிறதும் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. எல்லாரும் இதை மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு வேண்டியதை வேண்டியபடியே செய்யக்கூடிய கடவுள். அதுலேயும் இப்போ வந்து முருகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் வராரு. ஏன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான்கிட்ட எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் உடனே நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் வந்து நம்புகிறாங்க. அது நம்புறது மட்டும் இல்லாமல் நிஜமாவும் அது வந்து நடக்குது. அதுக்காக தான் அதை வந்து இப்போ நான் ட்ரெண்டிங் கடவுள்னு நான் சொல்கிறேன். இப்போ முருகப்பெருமானை தான் எல்லாருமே வந்து ரொம்பவே ராசியான கடவுளாக வந்து வேண்டுறாங்க. ஸ்க்ரீனில் வைக்கிறது, ஃபோனில் வைக்கிறது, வண்டியில் வைக்கிறது, அது மாதிரி சொல்லிட்டு முருகப்பெருமான் படத்தை வந்து எல்லாருமே இப்போ வந்து ஏன் நம்ம டெய்லியும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இல்லாமல் யாருமே ஒரு ஸ்டேட்டஸ் கூட இல்லை. எல்லா ஸ்டேட்டஸ்லேயும் முருகப்பெருமான் தான் இருக்கார். அப்போது முருகப்பெருமான் வந்து எதுக்காக அவங்க வைக்கிறாங்க? அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருக்கும் முருகப்பெருமான் ஏதோ செஞ்சுருக்காரு. அதனால் நீங்கள் வந்து இதை நம்பி நம்பிக்கையோடு என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் முருகப்பெருமானை நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக சீக்கிரமே நடக்கும். என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.